ஹாய், இன்னைக்கு நம்ம prawn biryani செய்ய போகிறோம். எங்கள் மம்மிக்கு ப்ரான் பிடிக்காது, அதனால நான் தான் செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, தாளிக்கிறதுக்கு ஒரு பே லீஃப், அப்புறம் ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் வந்து போட போகிறோம். நம்ம குக் பண்ண போகிறது வந்து 1/2 கிலோ ப்ரானுக்கு. நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர்ல வரணும், அது வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே ரோஸ்ட் பண்ணுங்க. இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கணும், அதை மறந்துட்டேன் சொல்றதுக்கு. இந்த வெங்காயம் ப்ரௌன் கலராக மாறுற கேப்பில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு தேவையான அரிசியை ஊற வச்சுக்கணும். நாங்கள் சீரக சம்பா 1 டம்ளர் அரிசி வந்து எடுத்திருக்கோம், ஊற வச்சிருக்கோம். அது இல்லாமல் ப்ரான் வந்து நல்லா வாஷ் பண்ணி லெமன் கொஞ்சமாக சால்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேரினேட் ஆகிட்டு இருக்கு. மஞ்சத்தூளை மறந்துட்டேன், மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இது ப்ரௌன் ஆக்கிட்டே இருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போடுறோம். இந்த மிளகாத்தூளே வந்து காஷ்மீரி மிளகாவும் எங்கள் அம்மா அரைச்சிருப்பாங்க, அதனால இதை போட்டிருக்கோம். கலர் நல்லா வரும். நல்லா வெங்காயம் இன்னும் ப்ரௌன் ஆகணும், அப்போ தான் நம்ம பிரியாணி அழகாக கலர்ஃபுல்லாக வரும். நான் நெய் போடல, நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. நல்லா ப்ரௌன் ஆயிட்டானுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடுறோம், அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். பண்ண போறோம்னா கொஞ்சமாக வந்து புதினா இப்படி பிடிச்ச ஒரு புடி, அதே மாதிரி கொத்தமல்லி கொஞ்சம், அதுக்கப்புறம் 2 மிளகா போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு தக்காளி தான், ஏன்னா ஆல்ரெடி நம்ம லெமன் போட்டு வேற அதை மேரினேட் பண்ணி வச்சிருக்கோம், அதனால புளிப்பு அதிகமாயிடும். அந்த ஒரு சின்ன தக்காளிலையும் கொஞ்சமாக போட்டால் போதும், கொஞ்சமாக நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் சந்திப்போம். அடுத்து என்ன பண்ண போறோம்னா, கொஞ்சமாக கேர்டு ஆட் பண்ணுறோம். இப்போ நல்லா இந்த கேர்டு வந்து நல்லா தெரியாத மாதிரி நல்லா மிக்சிங் பண்ணுங்க, மிக்சிங் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்க்குறேன். நல்லா கேர்ட் மிக்ஸ் ஆயிட்டானா இப்போ நம்ம மேரினேட் பண்ண ப்ரான்ஸை அப்படியே போட்டுருவோம். இல்லை தண்ணி இருந்தாலும் அப்படியே போடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்பலாம் இல்லை, ஒரு பெரட்டு எல்லா பக்கமும் போயிடுச்சுன்னா அடுத்து என்ன பண்ணணும், கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பண்ணதுக்கு அப்புறமா ஊற வச்சிருக்க அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துட்டு வாங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, ஆனால் பார்த்து ஆட் பண்ணுங்க. ஆல்ரெடி மேரினேஷனில் சால்ட் போட்டிருப்போம். இப்போ நல்லா வடிச்சிட்டு அந்த அரிசியை வந்து எடுத்துருங்க. நல்லா அந்த தண்ணி இல்லாமல் அரிசி போட்டிங்கன்னா தான் நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு பிரியாணி கிடைக்கும். போட்டுட்டு பார்ப்போம். ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம் மெதுவாக, இல்லைன்னா அரிசி உடஞ்சி போயிடும். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கோம் நாங்கள். இது சீரக சம்பா அரிசி. உங்கள் என்ன அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாட்டர் எடுத்துட்டு ஊற்றிக்கோங்க. இப்போது நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு சால்ட்டு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1.75 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றுறோம். ஊற்றிட்டு ஒரு மிக்ஸ் நல்லா பண்ணுங்கள். இந்த குக்கரில் சைடில் ஒட்டி இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு வாட்டி காரம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். காரம் உப்பு எதுவும் பத்தலைன்னா இப்பயே போட்டுருங்க. எனக்கு உப்பு பத்தலை, நான் உப்பு போட்டுக்கிறேன். பத்தலை, நான் போட்டுக்கிறேன். இப்போ உப்பு காரம் அகைன் செக் பண்ணுங்க. பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரே ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். ஒரு கொதி வந்துட்டானா இப்போ என்ன பண்ணுறோம், சும்மா கொஞ்சமாக லெமன் அப்படி தூவி விட்டு குக்கர் மூடிய மூடிடுங்க. மூடி ஒரே ஒரு விசில் தான். ஒரு விசில் போட்டுட்டு 2 to 3 minutes சிம்மில் வச்சுட்டு சந்திக்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம prawn biryani எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு. இப்போ வாங்க மிக்சிங் பண்ணுவோம். இப்போ என்ன பண்ணுறேன்னா, இதை அப்படியே நான் ஹாட் பாக்ஸில் கவுத்த போகிறேன். இப்போ எனக்கு கவுத்துறதான் காமிக்காதீங்க. எப்படி கவுத்துனதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை கவுத்துறதை காமிக்காதீங்கன்னா கரெக்டாக பாதி காமிச்சிட்டாங்க. பரவாயில்ல, இங்கே பாருங்க நல்லா உதிரி உதிரியாக இருக்கா. இப்போ இருங்க, நம்ம சாப்பிட்ற பிளேட்டுக்கு போட்டுட்டு வருவோம். இப்போ வாங்க நம்ம prawn பிரியாணியை சாப்பிட்டு பார்ப்போம். எங்கள் அம்மாவுக்கு தான் prawn biryani ப்ரானே பிடிக்காது. ஆனால் எங்கள் அம்மாவை என்ன பண்ண போகிறோம், சாப்பிட வச்சு கொடுமைப்படுத்த போகிறோம். சாப்பிட்டுட்டு எங்கள் அம்மா ரிவ்யூ சொல்லுவாங்க பாருங்க. வாங்க இப்போ இதை எடுத்து எங்கள் அம்மா கூட்டி விடுவோம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
வேணாண்டா பேசாம.
அம்மா ஒரே நிமிஷம் டேஸ்ட் பண்ணி பாருங்கம்மா.
சரி,
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு.
சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. நான் பிராணி சாப்பிட மாட்டேன்.
லைட்டாக பிராண வாயில போடவா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அந்த மாதிரி கொடுமைப்படுத்தாதீங்களா. பிராணானா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. ஆனால் எனக்கு என்னமோ பிடிக்கிறதில்ல. அதில் உள்ள ரைஸ் மாத்திரம் சொல்கிறேன், சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் அருமையாக இருக்குது.
பிராணு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சர்ப்ரைஸ் பண்ணுங்க. பாய்.